காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் பலவிதமான ஆன்மீக சிந்தனைகளை பெரியவர் வாயிலாக பெற்று வருகிறோம். இன்றைக்கு பெரியவருடைய பாதுகை தொடர்பான ஒரு அனுபவத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். நேற்று அகிலா கார்த்திகேயன் அப்படிங்கிறவருடைய வாழ்க்கையில இருந்து, அவருடைய நூலிலே இருந்து பெரியவருக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்குமான ஒற்றுமைகள் இவைகளை பற்றியெல்லாம் நாம் சில கருத்துக்களை பார்த்தோம். இவருடைய தந்தை அத்தியான்பள்ளி சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறவர் ரொம்ப ஒரு வைத்தீகமானவர். இவருக்கு பெரியவருடைய பாதுகை வேண்டும் அப்படின்னு ஒரு விருப்பம். பெரியவருடைய பாதுகை, அதாவது அவர் காலில் அணிந்திருக்கின்ற அந்த பாதுகையை பெற்றுக்கொண்டு வந்து, எப்படி பரதன் ராமனுடைய பாதுகையை பெற்றுக்கொண்டு வந்து அயோத்தியினுடைய அரியாசனத்திலே வைத்து பூஜை செய்து அவர் சார்பிலே ஆட்சி செய்தானோ, அதுபோல பெரியவருடைய பாதுகையை பெற்றுக்கொண்டு வந்து தன் வீட்டு பூஜை அறையிலே வைத்து தினந்தோறும் குரு பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இவருடைய விருப்பம். இந்த விருப்பம் இன்றைக்கும் பல பேருக்கு இருக்கு. ஒரு குருவினுடைய பாதுகைக்கு அப்படி ஒரு சக்தி. எப்பொழுதுமே உடல் உறுப்பில் காலுக்கு மிகப்பெரிய மதிப்புண்டு. கால்கள் தான் நம்மை தாங்கி நிற்கிறது. கால் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம உலகம், நாம் கிடக்கும் இடம் மட்டுமே அப்படின்னு ஆயிடும். நான் கால்களுடைய சிறப்புகளை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நிறைய பேசியிருக்கேன். அந்த கால்களையே தாங்கி நிற்கிற செருப்பை தான் பாதுகைங்கிறோம். சாமானியப்பட்ட நமக்கு அது செருப்பு. மகான்கள் அணிந்திருக்கும் பொழுது அது அந்த வார்த்தை நீக்கப்பெற்று அது பாதுகை, பாதத்தை தாங்கி நிற்கும் ஒன்று அப்படிங்கிற பொருளில் அது நமக்கு ரட்சிக்கக்கூடிய ஒன்றாக. இப்போ கைகளால் தான் உதவி செய்ய முடியும். அதனால கை என்கின்ற ஒரு சொல் பதம் பாதத்தோடு சேர்ந்து அது நமக்கு ஒரு ரட்சிப்பு சாதனமாக ஆகிவிடுகிறது. பொதுவாக பாதம் பண்ணும் பொழுது, பாதுகை பண்ணும் பொழுது அகந்தை இருக்காது. அடுத்து அந்த இடத்துல குருநாதர் பிரத்யட்சமாகி விடுவார். அந்த பூஜை ரொம்ப நிறைவானதாக இருக்கும். நமக்குள்ள எந்த நிலையிலும் நான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. அதே போல மற்றவர்களையும் நாம் அவமதிக்க மாட்டோம். மிக சிறியவர்கள் பெரியவர்கள் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். அந்த பாதுகை வழிபாடு அப்படிங்கிறது நமக்குள்ள பெரிய ரசமாற்றங்கள் செய்து நம்ம மனசை புடம் போடும். நமக்குள்ள பல மேலான சிந்தனைகளை உருவாக்கும். குருவனுடைய பாதுகைகளுக்கு அப்படி ஒரு சக்தி. அது நம்ம பெரியவர் பாதுகைன்னு இல்லை, எந்த குருவனுடைய பாதுகையாக இருந்தாலும் சரி.
இந்த பாதுகை விஷயத்துல இன்னொரு கருத்தும் உண்டு. காஞ்சி மடத்துல பெரியவர் வந்து 68வது பீடாதிபதி. அதற்கு முன்பு இருந்த 67 பீடாதிபதிகள் அணிந்திருந்த பாதுகைகள் இருக்கிறது. அவைகளுக்கு பூஜைகள் நடக்கின்றன. அந்த 67 பீடாதிபதிகள் நினைவாகத்தான் அந்த பாதுகைகள் இருக்கின்றன. அந்த காலத்துல புகைப்படம்லாம் எடுத்து வச்சுக்க முடியாது. அப்போ அவர்கள் நினைவாக இருப்பது அவர்கள் உடுத்திய உடை, அவர்கள் வைத்திருந்த தண்டம், அவர்கள் அணிந்திருந்த அந்த பாதுகைகளைத்தான் அவர்களாக பாவித்து வணங்குவது அப்படிங்கிற ஒரு வழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. அது அப்படியே இன்றைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பாதுகை, பெரியவர் அணிந்திருந்த பாதுகை வேணும் அப்படிங்கிறது இந்த அகத்தியான் பள்ளி சுப்பிரமணிய ஐயருக்கு ஒரு ஆசை. இவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறார், எப்படி கிடைக்கும், அது நம்ம போய் கேட்டா கிடைக்குமா, யார்கிட்ட கேட்கணும், பெரியவாட்டியே நேரில் கேட்டுடலாமா அப்படின்லாம் அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அதில் ரொம்ப விருப்பம். ஒரு முறை பெரியவர் வந்து போலூர் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்க வந்தபோது இவர் அங்கே இருக்கார். அப்போ அங்கே ஒருத்தர் வரார். அவர் வந்து இங்கே சிகை, அதாவது குடுமி வைத்து கொண்டிருப்பது யார் அப்படின்னு சொல்லிட்டு தேடும் பொழுது இவர் வந்து குடுமி வைத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அதெல்லாம் விட்டு நம்ம எல்லாம் வெளியில போயிட்டோம். இன்றைக்கு வந்து கோவில் குருக்கள் கூட கிராப் வைத்து கொண்டு பேருக்கு கொஞ்சம் குடுமி போல வைத்து கொண்டிருக்கிறார்கள். சாஸ்திரத்துக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் அந்த காலத்தில் வந்து சிகை வைத்துக் கொள்வது, பஞ்சகச்சம் உடுத்துவது, உடம்பில் அதற்குண்டான விபூதி அல்லது திருநாமத்தோடு இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாஸ்திர விசேஷமாக கருதப்பட்டது. அதை விட்டு விலகி செல்வது அப்படிங்கிறது வந்து எந்த வகையிலும் ஒரு மனிதனுக்கு நல்லதல்ல அப்படிங்கிற ஒரு பயமும் இருந்தது. அதில் ஒரு பிடிப்பும் இருந்தது. காலமாற்றம் இன்னைக்கு எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது. அன்றைக்கு எதற்கு இப்படி சிகை வைத்திருக்கிற ஒருத்தரை தேடுறார் அப்படின்னு தெரியல. இவர் ஒருத்தர் தான் இருக்கார். உடனே உங்களை கூப்பிட்டா பெரியவா அப்படின்னு சொன்னா போனா அவர் வசம் பாதுகையை எடுத்து தருகிறார்கள். பெரியவருடைய பாதுகை இந்தாங்கோ, இன்னைக்கு இங்கே வந்திருக்கு, இது உங்களுக்கு தர சொல்லி உத்தரவு, நீங்கள் வந்து இதை வைத்து கொண்டு வணங்கலாம்னும் போது அப்பதான் அவருக்கு புரிந்தது, நாம் மனசுக்குள்ள அப்படியே ஏங்கி இருக்கோம், அந்த விருப்பம் பெரியவருக்கு தெரிய வந்து இன்றைக்கு அது ஈடேறி இருக்கிறது. இப்படி ஒரு இது கிடைச்சதே, அவரை இன்னும் தரிசனம் நேருக்கு நேர் இந்த பாதுகையோடு தரிசித்தால் இன்னும் எவ்வளவு நன்றாக இருக்கும் அப்படின்னும் பொழுது உடனே உள்ளிருந்து ஒருத்தர் வந்து பெரியவா உங்களை கூப்பிடுறா அப்படின்னு சொல்ல, பாதுகையை பெற்றுக்கொண்டு அப்படியே நேராக பெரியவர் முன்னிலையிலே சென்று அவரையும் தரிசனம் செய்து அந்த வேளையிலே அவருடைய ஆசைகளையும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. அது நமக்கு எதை உணர்த்துகிறது அப்படின்னு சொன்னா, ஆத்மார்த்தமாக பெரியவர் தொட்டு நாம் பக்தியோடு சில விருப்பங்கள், அது ரொம்ப ஆத்மார்த்தமான விருப்பமாக நியாயமானதாக இருக்கணும். எனக்கு 1 கோடி கிடைக்கணும், பெரிய பங்களா வாங்கணும், இதெல்லாம் விருப்பங்கள் கிடையாது, இதெல்லாம் ஆசைகள்.
நல்விருப்பங்கள் கிடையாது. நான் என்றைக்கும் சிரேயஸோடு இருக்கணும், ஆசிகளோடு இருக்கணும், குரு பக்தியோடு இருக்கணும், தெய்வ பக்தியோடு இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், ஆச்சாரத்தோடு இருக்கணும், இதெல்லாம் நல் விருப்பங்கள். இப்படிப்பட்ட விருப்பங்களோடு இருக்கும் பொழுது அது குருவுக்கு நாம் சொல்ல தேவையே இல்லாதபடி தெரிந்து விடுகிறது. அவர் என்ன பண்றார், எப்போ படி அளக்கணுமோ அப்போ அதற்குண்டான விதத்திலே அது நடத்தி கொடுத்து விடுகிறார். ஆக நாம் நினைத்தால் போதும், குரு என்பவர் ஈடேற்றி தந்து விடுவார். இடையில தூதுக்கள் யாருமே தேவையில்லை, சிபாரிசு யாருமே தேவையில்லை. இது பெரியவர் வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான பேருக்கு இப்படி நடந்திருக்கிறது. அதுதான் பெரியவர் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சிறப்பு. இந்த பாதுகையை தொட்ட இன்னொரு சம்பவமும் உண்டு. அது என்ன அப்படின்னா, இது 1949வது வருஷம் நடந்தது. மயிலாடுதுறை வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் சொன்னது இது. பெரியவர் அங்கே இருக்கக்கூடிய ஆற்றிலே குளித்தபடி இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் ஜபதபங்கள் செய்து விட்டு தியானத்தில் போயிடுவார். அந்த சந்தர்ப்பத்தில் ஒருத்தர் ஒரு பால் சொம்பை அபிஷேக நிமித்தம் கொண்டு வந்து அங்கே வைக்கிறார். பெரியவர் அங்கிருந்து தியானம் முடிந்து புறப்படும் பொழுது அந்த பால் செம்பை கையில் எடுத்துக்கொண்டு அவரோடு செல்வதற்கு ஒரு பெரிய போட்டி. ஏன்னா அது ஒரு பெரிய வாய்ப்பு. அவர் தன் கையால் கொண்டு போய் கொடுக்க அதை அவர் அன்றைக்கு நிகழ்கிற சந்திரமௌலீஸ்வர பூஜையிலே பயன்படுத்த போறார். அப்போ அந்த பூஜைக்கு நாம் பால் கொடுத்து உதவி செய்தோம், நாம் அந்த பாத்திரத்தை தூக்குற புண்ணியம் நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, அது எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? அதனால அந்த பால் சொம்பை இருப்பதற்கு ஒரு போட்டி. அந்த போட்டி எதில் போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, இந்த வெங்கட்ராமனும் எடுக்க முயறார், இன்னொருத்தரும் அப்படி அதை எடுக்க வரும் பொழுது ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. மோதிண்ட நிலையில வாக்குவாதம் ஏற்படுகிறது. நீ இப்படியா மோதுவ அப்படின்னும் பொழுது, நான் எடுக்க வந்தேன், நீ எடுக்க வந்துட்ட, நீ முந்தின்ட்ட, இப்படி வாக்குவாதம். அந்த வாக்குவாதம் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் இடையிட்டு அவர் பெரியவர் இந்த வெங்கட்ராமன் அவர் கையில பாதுகையை கொடுத்து, இதை நீ எடுத்துட்டு வா, அவர் சொம்பை பால் சொம்பை எடுத்துன்னு வரட்டும்னு சொல்லிட்டு தற்காலிகமாக ஒரு சமாதானம் செய்கிறார். அதற்கு பிறகும் ஒரே குழப்பம்தான் ரெண்டு பேருக்கும். அதே சமயம் பால் செம்பை சுமந்து சென்றவரை பார்த்து இவர் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, நீ இன்னைக்கு பேசின பேச்சுக்கு உன்னை நான் செருப்பாலே அடிக்கணும் அப்படின்னு ஒரு கடிந்த வார்த்தையை அவர் சொல்லிவிடுகிறார். கோபத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சொற்கள் என்ன, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். விதி சொற்களில் நம்மை சிக்க வைத்துத்தான் நமக்கு பள்ளங்களை உண்டாக்கும், மேடுகளை உண்டாக்கும். இது ரொம்ப ஞானம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால கோவப்படும் பொழுது அமைதியாகி விடுவார்கள், இல்லைன்னா கோபமே படமாட்டார்கள். ஆக மனிதன் வாழ்க்கையில கோபத்துக்கு இரையாகி விடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. அதுக்கு இப்போ நம்ம சொல்ல போற இந்த சம்பவம் ஒரு பெரிய சாட்சி. கையில இருக்கிறது பெரியவரோட பாதுகை, அவர் கையில் இருக்கிறது பால், புனிதமான விஷயம். இருக்கிற இடம் ஒரு மிகப்பெரிய குருஸ்தானம். அந்த இடத்துக்குள்ளேயும் கோபம் நீங்காத மனிதர்கள், அதனால தடித்த வார்த்தைகள். அன்றைக்கு மாலை பெரியவர் எல்லார் முன்னிலையிலையும் ஒரு உரை நிகழ்த்துகிறார், உபன்யாசம், சிற்றுரை. அந்த சிற்றுரை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பாலும் பாதுகையும் அப்படின்னு தலைப்பு.
அப்போ அவர் சொல்றார், நந்தி கிராமத்துல பரதன் பாதுகைக்கு பாலபிஷேகம் செய்தான்னு ராமாயணத்துக்கு போயிட்டார். ராமனுடைய பாதுகையை வைத்துக்கொண்டு அவன் பூஜை செய்தான் இல்லையா, அதை சொல்றார். காலில் போடுகிற செருப்பை மகான்கள் போட்டா பாதுகை, அவன் அதை செருப்பா நினைக்கல, அதை கடவுளாக நினைத்தான், நினைத்து அதுக்கு அபிஷேகம் செய்தான். நான் கேட்கிறேன் இங்க உங்களை எல்லாம் பார்த்து, பால் இங்க பெருசா பாதுகை பெருசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். எதுக்கு இப்படி கேட்கிறார் அப்படிங்கிறது அதற்கு பிறகுதான் வெங்கட்ராமனுக்கு புரிந்தது. ஏன்னா அவர் தான் பால் சொம்பு எடுக்க ஆசைப்பட்டார். ஆனா அவர் கையில பாதுகையை கொடுத்துட்டாங்க. அந்த போட்டிக்கு வந்தவர் அதை எடுத்துக்கொண்டார். அதனாலதான் கோபம் வந்து வார்த்தைகள் எல்லாம் தடித்தது. அப்போ அவர் இங்க சொல்றார், அதுக்கு பதில் சொல்றார் பெரியவர், பால் பெருசா பாதுகை பெருசான்னா பாதுகை தான் பெருசு, பெருசானது தான் உன் கையில இருந்திருக்கு, உனக்கு அது தெரியல அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். அன்று பெரியவர் சொன்னது சிறு வயசுல வெங்கட்ராமனுக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது கோவப்படும் பொழுது அவருக்கு சின்ன வயசு, அதனாலதான் முதிரல. அப்புறம்தான் பின்னாளில் அந்த பாதுகை இருக்கிறதே அதற்கு பூஜை செய்யும் பொழுதுதான் அவருக்கு ஒரு நாள் தோன்றுகிறது, அடடா இது எவ்வளோ பெருசு, இதைத்தானே அன்னைக்கு சொல்லியிருக்கார், நமக்கு அது அன்னைக்கு உரைக்காம போச்சே, நாமளும் தடித்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டோமே, ஆனால் நாம் இப்படி பேசினோம் கொண்டோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்தது போல் இருந்ததே அவருடைய பேச்சு. அவர் என்ன அழகா காலத்துக்குமான ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நேரிட்ட அனுபவத்தையும் அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். பெரியவருடைய வாழ்க்கையில அவரை சுற்றி இருக்கிற பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள், அந்த அனுபவங்களுக்குள்ளே ஒரு பாடம், அந்த பாடம் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஞானம். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.